அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி நாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான தினம்ங்க. ஏற்கனவே இந்த மாசத்துக்கான அந்த தேவதை வசிய நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வந்து ஸ்பெஷலாக அதை மாதிரி வரும். இந்த டிசம்பர் மாதத்திற்கான அந்த தேவதை வசிய நாள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கே முடிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் நாளைக்கு முருகருக்கு உரிய மிக மிக ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேதி இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ். அதுக்கப்புறம் வந்து மாதம் வந்து பன்னிரெண்டு, அதை விட்டுடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இர இருபத்தி நாலாவது வருடம் இது. ஸோ அதோட கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஸோ ஆறாம் அந்த ஆண்டோட கூட்டுத்தொகையும் ஆறு வருது. அதுக்கப்புறம் நாளை தேதியும் ஆறு அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த நாளை வந்து நம்ம எக்காரணம் கொண்டும் விடவே கூடாது. ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக் டே அப்படின்னு கூட நம்ம இதை அழைக்கலாம். ஆமாம், இன்னொரு ஆறு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். முருகப்பெருமானாலே அவர் வந்து ஆறு முகம் உடையவர். அதனால் நாளைக்கு நம்ம வந்து முருக கடவுளை நம்ம எல்லாரும் தவறாமல் வழிபாடு செய்யணும். இப்படி ஒரு ஸ்பெஷலான நாள் இல்லைன்னா கூட நாளைக்கு எல்லாருமே நம்ம முருகரை வழிபாடு தான் செய்ய போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நம்மால் முடிந்த சில எளிமையான விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் கேட்பவற்றை முருக கடவுள் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறார். அது வெற்றிலை தீப வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது சுக்கு பொடி போட்டு தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, அல்லது துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, என்ன நீங்க கேட்குறீங்களோ உங்களுடைய உழைப்புக்கு தகுந்தபடி உங்களுடைய விடாமுயற்சி கர்ம வினைகள்லாம் பார்த்து முருகர் உங்களுக்கு எப்ப எதை தரணுமோ அதை நிச்சயமாக தருவார். ஒருபொழுதும் அதை தட்டி கழிக்க மாட்டார். அதிலும் நாளைக்கு இதை மாதிரி ஒரு ஸ்பெஷலான தினம் அப்படிங்கிறதால இந்த ஆறு அப்படிங்கிற எண் வந்து நம்ம ஹிந்து ஆன்மீகத்துல ரொம்ப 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 சிறப்பான இடத்தை பெற்றிருக்குதுங்க. ஆறு எந்த வ வகையில சிறப்புனா, முதல்ல நமக்கு வருவது ஞாபகம் வருவது சண்முகம்தான். சண்முகநாதன், முருகக்கடவுள், ஆறுமுகன் அப்படின்னு நம்ம அழைப்போம். அந்த ஷட்கோண கோலம் ஆறு கூ இது வரும் பார்த்தீங்களா, அந்த ஷட்கோண கோலமும் அந்த ஆறை குறிப்பது தான். ஸோ நாளைக்கு வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு அமைப்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்க. இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாவிட்டால் கூட நாளைக்கு நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஆறு ஐம்பத்தொம்போது மணி வரை, அதை மாதிரி நாளை மாலை ஆறுலேருந்து ஆறு ஐம்பத்தொம்போது மணி வரை, காலையில் ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், மாலையில் வரக்கூடிய ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் உங்களுடைய கோரிக்கையை ஒரு ஆறு நிமிடங்கள் கண்களை மூடி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா பிரபஞ்சம் எப்பொழுதுமே நாம் கேட்பதை தருவதற்கு தயாராக இருக்கிறது. நாம் தான் வந்து அதுக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து நடக்கும், இதெல்லாம் சும்மா வீண் வேலை அப்படின்னு நம்ம வந்து நம்ப மாட்டேங்கிறோம், அதுக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறோம். ஆனால் நீங்கள் இதை மாதிரியான ஒரு சிறப்பான நாளில் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நேர்மறையான எண்ணத்துடன் நேர்மறையான சிந்தனையுடன் ஒரு இடத்துல ஆசுவாசமாக அமர்ந்து நன்றாக மூச்சை இழுத்து விட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸ்டான ஸ்டேட்டில் எனக்கு இது வேணும், அவசியம் நீ எனக்கு தந்து தான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்கும்பொழுது நிச்சயமாக அது நடந்தே தீரும். ஏன்னா இந்த யூனிவர்ஸில் மிக முக்கியமான மூன்று எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன். இந்த மூன்று எண்களை வைத்து தான் அந்த டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடே வந்து உருவாக்கப்பட்டது. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு. அதில் இருக்கக்கூடிய ஒரு எண் தான் ஆறு. இந்த ஆறை மையப்படுத்தி தான் நாளைக்கு நம்முடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்க போகிறோம். இப்போ முருகனை வழிபடக்கூடியவர்கள் நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதால தான் நான் வந்து முருகக் கடவுளை முன்வைத்து இந்த பதிவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ முருகனை நம்பியவர்கள் எந்த நாளும் கைவிடப்பட மாட்டார்கள். அதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து குளிக்கணும் அதை மாதிரிலாம் அவசியமே கிடையாது. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் முகம் கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. நல்ல கம்ஃபர்டபுளான பொசிஷனில் அமர்ந்துக்கோங்க. தரையில் உட்கார முடியாதவங்க நீங்கள் சேரில் கூட அமர்ந்துக்கலாம். அமர்ந்துக்கிட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை முதல்ல ஆறு முறை சொல்லுங்க. இல்லைங்க நான் இதை மாதிரிலாம் மந்திரம் சொல்லணும்னா நான் குளிப்பேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம், குளிச்சுட்டும் செய்யலாம். குளிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. ஸோ அந்த முருகனுடைய மூல மந்திரத்துக்கு இணையான மந்திரம் இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. அந்த மந்திரத்தை நீங்கள் வெறும் ஆறு முறை உச்சரிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த முருகனோட மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை நான் வந்து தனிப்பட்ட பதிவுகளில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனால் நாளைக்கு நீங்கள் இதை உச்சரிப்பதன் மூலம் நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களால் உருவாக்க முடியும். ஏன்னா இந்த ஆண்டு முடிய போகிறது, இன்னும் கொஞ்ச நாட்களில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலடி எடுத்து வைக்க போகிறோம். அதனால் வரக்கூடிய அத்தனை நாட்களிலும் நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வந்து குளிக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது, அது ஒரு சந்தேகம் வரும். அதே போல் மாதவிடாய்க்காரங்க, பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே நம்ம வந்து பூஜை அறைக்கு போக போகிறது கிடையாது, தீபம்லாம் ஏற்ற போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த மந்திரத்தை மட்டும்தான் உச்சரிக்க போகிறோம். அதனால் நீங்கள் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய ஹால்லேயோ அல்லது பெட்ரூம்லேயோ அமர்ந்து உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. எல்லாருமே வந்து உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதை மாதிரி காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ரெண்டு நேரத்துலையும் நான் உச்சரிக்கலாமா, என்னுடைய விருப்பங்களை நான் சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஆறு மணிக்கு ஆரம்பித்தாலே போதும். இதை ஆறு முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை வந்து நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. ஒரே நேரத்தில் வந்து கண்ணா பின்னான்னு ஒரு நாலஞ்சு விருப்பங்களை நம்ம சொல்வது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பத்தை வந்து முழுசும் எதுவுமே வேலை செய்யாத மாதிரி செஞ்சிடும். ஸோ ஒரு நேரத்தில் ஒரு விருப்பம் மட்டும்தான், ஒரு மெயினான ஒரு எய்ம் என்ன உங்களுக்கு, அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விண்ணப்பம் மாதிரி போடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளும், முருக கடவுளும் ஏற்றுக்கொள்வார். நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போ மாலை நேரத்தில் நாங்கள் வந்து தீபம் போடலாமா, தீபம் போட்டுக்கிட்டே நாங்கள் இதை சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாங்க. வடக்கோ அல்லது கிழக்கோ பார்த்து அமர்ந்து நீங்கள் வந்து இதை தாராளமாக சொல்லலாம். ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் எழுதுறது நோட்டு பேனா எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.